நடிகர் தனுஷ் மற்றும் aishwarya rajinikanth so ரெண்டு பேரும் வந்து இப்போ ரீசெண்டாக குடும்ப நல நீதிமன்றத்தில் போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தது எல்லாருக்குமே தெரியும். எங்கள் திருமணம் செல்லாது அப்படின்னும் எங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் இப்போ ஒரு ஏற்பாடு மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் வந்து சிச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வருது. அதாவது தன்னோட பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து நம்ம கூட எவ்வளோ தூரம் வேணால் பயணிக்கலாம், ஸோ எவ்வளோ வேணால் சுதந்திரம் எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிறப்போ ஒரு தடவை பிடிக்கல அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சிடணும், ரெண்டு பேரை விட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து விலகிடணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி தான் நடிகர் தனுஷ் அண்ட் aishwarya rajinikanth இவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் வந்து சிச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ தனுஷ் ஆகட்டும் அதே மாதிரி ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே வந்து குழந்தைங்க கிட்ட ரொம்ப சகஜமாக வந்து பழகுறாங்களாம். அவங்க முன்னாடி வந்து எந்த ஒரு சண்டையும் போடாமல் ரொம்ப சகஜமாக பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டிவோர்ஸ்மே ஒரு ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வரைக்குமே வாட்ஸ்அப்லேயும் ஆகட்டும் ஃபோன்லேயும் ஆகட்டும் ரொம்ப சகஜமாக பேசியிருக்காங்க தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா. ஸோ அது எப்போ மாதிரி ரொம்ப கேஷுவலாக தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா தனுஷ் வாங்கியிருக்க பல கோடி சொத்துக்களை வந்து ஐஸ்வர்யா பேர்லையும் ஜாயின் பண்ணி தான் வந்து வாங்கியிருக்காரு. அதுலேயுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த ஒரு சொத்துக்கள் வந்து இப்படியே இருக்கட்டும், இதை வந்து எந்த ஒரு மா மாற்றமும் வேணாம், இதில் எதையுமே மாற்ற வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாருமே சொல்கிற மாதிரி இந்த ஒரு டிவோர்ஸ் வந்து ஏற்பாடு தானா அப்படின்னு நமக்குமே வந்து நினைக்க தோணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.